அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பிக்கப்பட்டு புத்தி உள்ள கன்னிகையே போல பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் நிறைவோடு கூட ஆவியில் அனலோடு கூட தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. ஆம், அருமையான தேவ பிள்ளையே, இதோ சீக்கிரமாய் வருகிற நம் தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிகாலதரபோ ஸ்ரீஹாந்துரி மனுகுது ரிகாலதரபோ மினிகாலதரபோ சம கபனகது ரிகாந்தரகாது நிகாந்து நீமனகோலதரபோ தீமனகந்தலகாது நமோக போரகலகதரிகலதரபோ ஷலிஹாந்தலபா தியாந்து ரீம நகுலுது ரீகப ரகுலுது ரிகாலதரபோ ஷலிஹாந்து நீமனகாலதலபோ ரீகலகாலதரபோ ஷினிஹாந்து நீமி நிஹந்தல ஹோது நீ மாக்கபலகது ரியாலதரபோ மினிஹோலதர பாஷலிஹாந்து நீ மனகதலபா தியாந்தலகாது நீ மாக்கபரகலதரபோ ரீமாக்கபரகலுது ரிஹாந்து நீமனகாலத ரிஹந்து நீமனகாலதரபோ ரீமாக்கபோ ரகல ஹந்து ரி மனுகுது ரிஹாலதரபோ ரீமினி மீக்கபோ ரகுந்து லீமனகாலதர ஹந்து நீ மனுகுது ரிஹாலதரபோ ரிஹாந்தலகாது நமாக்கப ரகுந்து லிஹனது நிஹாலதனமோ நிமோனகாலதரபோ ஷரிஹாந்தனமோ தியாதுரி மனதுரி ஹாலதுரி ஆக்கபலகதலபோ. ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பிக்கப்பட்டு நீ பலன் அடைந்து எனக்கு சாட்சியாக இருப்பதற்கு ரீ மீக்கபரகலதரபோ என்னுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பாயாக, உன்னத பலத்தால் நிரப்பப்பட்டிருப்பாயாக. பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொண்டிருப்பாயாக. பிசாசின் சகல தந்திரங்களை நீ முறியடிப்பதற்கு என்னுடைய சர்வாயுத வர்க்கங்களை எப்பொழுதும் தரித்து கொண்டிருப்பாயாக. தீம நகாலதர ஹந்தல காது நீ மானகதரபோ ரீ மாக்கப ரகதல வாது நீகந்தரபோ ரீமி நீகலகதலபோ. இந்த உலகத்தில் நீ ஜெயம் எடுப்பாயாக. நீ மாக்கபோ ரகல ஹந்து நீமனகாலதரபோ ரீக்கமானகதரபோ. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளுகிற என்னுடைய அதிகாரத்தால் நிரம்பியிருப்பாயாக. வல்லமையினால் நிரம்பியிருப்பாயாக. என் வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரம்பியிருப்பாயாக. நீக்க பாரகலதர போஷலிகாந்து ரீமன கோலதரபோ தீமானகலதர போஷலிகாந்தனகதரபோ. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருப்பாயாக. உபத்திரவத்திலே பொறுமையோடு கூட இருப்பாயாக. பொறுமையோடு உன் ஆத்மாவை காத்துக் கொள்வாயாக. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்பாயாக.
தீமனகாலதர ஹந்தல ஹோதுரி மாக்கலகதலபோ தியானதுரி மாக்கப ரகுந்துரி மலகதலபோ ரீமி நீகல ஹந்தன ஹாது நீமனகதலபோ. இனி சம்பவிக்க போகிறவர்களுக்கு நீ தப்பி பிழைத்திருக்கும்படிக்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருப்பாயாக. தீமனகாலதர ஹந்தல ஹோது நீ மாக்கலகதலபோ ரீம நகதர ஹந்து ரீமனகாலதரபோ தியானதர ஹந்தர ஹோதுரி ஆக்கலகதரபோ. பின்னிட்டு பாராதிருப்பாயாக. தீமனகந்தல ஹாது மாக்கலோதுரியாலதரபோ தியாந்துரி மனகதரபோ. வஞ்சிக்கப்படாதிருப்பாயாக. தியாந்துரி மனகதரபோ. உன் காலத்தை எனக்கென்று பிரயோஜனப்படுத்துவாயாக. நீமி நீ மனகந்தல ஹோது நீ மாக்கரகதரபோ. நீ ஏமாந்து போகாதபடிக்கு, நீ கைவிடப்பட்டு போகாதபடிக்கு ரிஹாலதரபோ ஸ்ரீஹாந்துரி மனகாலதரபோ தீமி நீ மனகாலதரி ஹந்து நீ மனகதரபோ. புத்தியுள்ள கன்னிகையை போல என்னுடைய ஆவியின் அபிஷேகத்தால் நிரம்பி ஆவியில் அனலாயிருந்து என்னை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். வேதம் சொல்லுகிறதே, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பிக்கப்பட்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் நிரம்பி இருப்பாயாக. முழு பூரணப்படுத்தப்பட்ட ஒரு ஆத்துமாவாய், பரிசுத்தாவின் ஆவி நிறைவை பெற்றுக்கொண்ட ஆத்துமாவாய் நீ பலனடைந்து சாட்சியாயிருப்பதற்கு, தேவனுக்கு தைரியமாய் செயல்படுவதற்கு பரிசுத்தாவின் வல்லமையினால் நிறைந்து நிறைந்திருப்பாயாக. உன்னத பலத்தால் நிரப்பப்படுவாயாக. ஆவியில் அனலாயிருப்பாயாக. பிசாசின் தந்திரங்களை அழித்து போட சர்வாயுத வர்க்கங்களை எப்பொழுதும் தரித்து கொண்டிருப்பாயாக. பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொண்டிருப்பாயாக. ஒருபோதும் பின்னிட்டு பாராதிருப்பாயாக. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கத்தக்கதாக சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ள தேவனுடைய அதிகாரத்தால் வல்லமையால் நிரம்பியிருப்பாயாக. தேவனுடைய வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரம்பி இருப்பாயாக. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருப்பாயாக. உபத்திரவத்திலே பொறுமையாயிருப்பாயாக. பொறுமையோடு கூட உன் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுவாயாக.
உன் காலத்தை தேவனுக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. இனி சம்பவிக்க போகிறவர்களுக்கு நீ தப்பி பிழைத்திருக்கும்படிக்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருப்பாயாக. இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற நம் தேவனை சந்திக்க புத்தியுள்ள கன்னிகையை போல நீ வஞ்சிக்கப்படாதபடிக்கு, நீ ஏமாந்து போகாதபடிக்கு, நீ கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தேவனை சந்திக்க ஜெபத்திலே விழிப்போடு, பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் நிறைவோடு, ஆவியில் அனலோடு தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீமோ நக லகாதாரி ஹந்துலி மனகுதுரி ஹாலதர போஷரி ஹாந்து நீம நகோலதுரி ஹாலதரபோ தியாந்தலகாது நமாக்கப ரகுலுது ரிஹாலதர போஷ நிஹாந்து நீம நகாலதரபோ தீமி நிகந்தலகாது ரிமாக்கபோ ரகலகதர பாத்து நிஹானதரபோ ரீகபார ஹந்து லீம நகதலபோ து ரிஹந்தலபாது நீமோ நகலகத ரிஹால துரிஹாலதரபா ரியாந்தரபோ து ரிஹாலகதர போஷ ரிஹாந்து ரீமா நகலுது ரிஹாலதரபா தீம நகந்தலகாது ரீகபார கலதர போஷ லிஹாந்து நீம நகாலதரபோ ரீமாக்கபோ ரகல ஹந்தன மோத்து நிஹாலதர மாது நிஹானதனபோ ரீமாக்கபோ ரகல ஹந்தன மோது நீமா நகலதரபோ ரீம நகாலதர ஹந்தர போத்து ரிஹாலதர போஷ ரிஹாந்தனமோ ரீகபார ஹந்தர மோக்கப ரகத ரிஹாலதரபோ ரீமி நீகந்தலகாது நமாக்கபோ ரகலகதர போஷ ரிஹாந்தரபோ ரீமாக்கபோ ரகதர ஹந்து ரீம நகாலதரபோ. ஆம் தகப்பனே, ரீகபாரகதரபோ பரிசுத்த ஆவியானவரை குறித்த ஒரு தெளிவு தகப்பனே ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்குள்ள கடந்து வருவதாக. ரீகமான ஹந்து ரீம நகாலதரபோ உம்முடைய ஆவியை துக்கப்படுத்தாத படிக்கு ரீகலகந்தரஹாது ரீமானகதலபோ பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக செயல்படாத படிக்கு ரீகமான ஹதுரி பலகதரிகாலதரபா உம்முடைய வார்த்தையின்படியே ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பிக்கப்பட்டவர்களாய் பலன் அடைந்து தகப்பனே தைரியமாய் உமக்காக சாட்சியாய் நிற்பதற்கு தகப்பனே பரிசுத்தாவின் நிறைவை அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டவர்களாய் உன்னத பலத்தால் நிரப்பப்பட்டவர்களாய் பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளனுடைய தெளிவை அறிந்தவர்களாய் ஞானத்தை பெற்றுக் கொண்டவர்களாய் நிர்விசாரமாய் இராதபடிக்கு ஆவியானவரை புறக்கணியாதவர்களாய் ரீமாக்கமான தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்ளாதபடிக்கு ஏமாந்து போகாதபடிக்கு வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரீம நகந்தலகாது ரமாக்கபோ ரகலகந்து ரீமனகதலபோ பெந்தெகோஸ்தே நாளின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களாய் ஒவ்வொருவரும் மாறட்டும் தகப்பனே. ஒரு தெளிந்த புத்தி உண்டாகட்டும் அப்பா. ரீமாக்கபோ ரகதலபோ ஆவியானவரை குறித்த ஒரு அறிவு அவர்களுக்குள்ள கடந்து வருவதாக. நீமி நீகந்தல ஹோது நமாக்கபோ ரகல ஹந்தன மாலதலபோ தியாலதரபோ ஷபா கமனகதலபோ. உம்மையா பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தாத கிறிஸ்தவர்களாய் தியாலதரபோ ஸ்ரீஹாந்துரீமனகதலபோ பரிசுத்த ஆவியானவரை புறக்கணியாத கிறிஸ்தவர்களாய் ரீமி நீகல ஹந்தன ஹோது நீ மாக்கமனகதலபோ ஆவியின் வல்லமையினால் உன்னத பலத்தால் நிரப்பப்பட்ட கிறிஸ்தவர்களாய் ரீகமாரகதலபோ உலகம் முழுவதும் சாட்சியாய் இருக்கிறவர்களாய் நீ மிக்கமோ ரகந்தலகாது நீமா நகதலபோ பிசாசின் தந்திரங்களை முறியடிக்க சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொண்டிருக்கிறவர்களாய் பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் விசுவாசமெனும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாய் ஒருபோதும் பின்னிட்டு பாராதவர்களாய் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உம்முடைய அதிகாரம் பெற்றவர்களாய் உம்முடைய வல்லமையால் நிரப்பப்பட்டவர்களாய் வல்லமை உள்ள வார்த்தையினால் நிரப்பப்பட்டவர்களாய் நீ மாக்கமோ ரகந்தல ஹாதுரி மானகதலமோ உண்மையான முழுமையான உம்முடைய சத்தியத்தை பெற்றுக் கொண்டவர்களாய் பூரணராக்கப்பட்ட ஒரு ஆத்துமாக்களாய் ரீக்கமானகதல போஷலிஹாந்துரி மனகதலமோ ஹல்லேலூயா ரீக்கமானகலதர போஷலிஹாந்து நீமனகதலமோ நீக்கமானகதல போஷலிஹாந்துரி மனகதலமோ நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருக்கிறவர்களாய் உபத்திரவத்திலே பொறுமையோடு கூட இருக்கிறவர்களாய் பொறுமையோடு கூட தங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்கிறவர்களாய் தங்களுடைய நாவினால சிந்தனையினால உமக்கு விரோதமாக பாவம் பண்ணாதவர்களாய் நீக்கி மினிகாலகந்தன ஹோது நீ மாக்கரகதலமோ நீக்கமாரகலதர போஷலிஹாதுரி மனகதலமோ சத்துவத்தை பெற்றவர்களாய் நீக்கமானகதலமோ கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புகிறவர்களாய் நீ மீக்கமா நகுந்தல ஹாது நீ மானதர போஷனிஹாந்தனமோ நிஹாக்கமார ஹந்துரி மனகதலமோ நீ மாக்கமனகதல ஹந்து நீ மனகதலமோ ஆவியில் அனலா இருக்கிறவர்களாய் உமக்காக தங்களுடைய காலங்களை பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் ஒருபோதும் எவ்விதத்திலும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஏமாந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையோடு எச்சரிக்கையோடு தகப்பனே இனி நான் சம்பவிக்க போகிறவர்களுக்கு தப்பி பிழைத்திருக்கும்படிக்கு ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் ஒருவராலும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே புத்தி உள்ள கன்னிகைகளைப் போலப்பா, புத்தி இல்லாதவர்களைப் போல அல்ல, கைவிடப்படாதபடிக்கு உம்முடைய வருகையில தகப்பனே புத்தியுள்ள கன்னிகைகளாய் பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் நிறைவோடு அனலோடு உம்மை சந்திக்க ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் பயங்கரங்கள் தீமைகளுக்கு விலக்கி ராஜா, கொடிய நாட்களுக்கு விலக்கி தகப்பனே ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக. இறங்கும்படி காத்திருக்கிறவரே, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனே, ஒரு விசையாய் தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா, மனதுருகுங்கப்பா.
இந்த எல்லா ஆபத்துகளும் கொடிய நாட்களும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஆத்துமாக்கள் உணரட்டும். உணர்வில்லாத இருதயங்கள், நிர்விசாரமாயிருக்கிற இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. காலங்களை குறித்து உணர்வு உண்டாவதாக, உம்முடைய வருகையை குறித்து உணர்வு உண்டாவதாக. இருளாயிருக்கிற எல்லா தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாக உம்முடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக. உம்மை கிட்டி சேரட்டும் அப்பா. கொடிய நாட்களை சந்திக்க தகப்பனே உம்முடைய வல்லமையினால தேசங்கள் நிரம்பி இருக்கட்டும் தகப்பனே. உம்முடைய உண்மையான சத்தியத்தை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாதவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான மேன்மையான வாக்குத்தத்தமாகி நித்திய ஜீவனை அளிக்க உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ஒவ்வொரு தேசங்களும் அப்பா ஆத்துமாக்களும் புத்தி உள்ள கன்னிகையை போல ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.